மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக நேற்று முன்தினம் சண்முகம் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்த நிலையில தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் முழுமையா நிறைவேற்ற கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருத்து தெரிவிச்சிருக்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து மற்றும் மின்சார ஊழியர்கள் தங்களோட கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அறிவிப்புகள் எதுவும் ஆளுநர் உரையில் இல்லாதது ரொம்பவே ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியிருக்கு. இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்புல ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களையும் அதன் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைத்து ஆளுநர் உரையில் குறிப்பிட்டிருக்காங்க. தமிழக அரசு பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தாலும் நிறைவேற்றப்படாத பல முக்கிய வாக்குறுதிகள் இன்னுமே இருக்கு. அதை எப்ப நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு மக்களிடம் அதிகமா இருக்கு. குறிப்பா சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வுகளால் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க. சிறு குறு தொழில் முனைவோர்கள் மத்தியில பெரும் பிரச்சனை உருவாகியுள்ள மின்சார நிலை கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும்னு மக்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் வர்றாங்க. நீதிமன்ற தீர்ப்புகளை காரணம் காட்டி ஏழை எளிய மக்களின் குடியிருப்புகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்கள் இன்னுமே போராடிட்டு வர்றாங்க. கோவில் நிலங்கள்ல குடியிருக்கும் மக்களுக்கு குடிமனை பட்டா இன்னுமே கொடுக்கல, அதை கொடுக்கணும்னு சொல்லியும் மக்கள் வலியுறுத்திட்டு வர்றாங்க. அதுபோல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து மற்றும் மின்சார ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் இவங்க எல்லாருமே தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்புகள் எதுவும் ஆளுநர் உரையில இல்லாதது மிகுந்த ஏமாற்றம் கொடுக்குது. ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகியுள்ள நிலையில எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற தமிழக அரசு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு வலியுறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. சிபிஎம் முன்னாள் செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் அண்மையில் திமுக அரசை பயங்கரமா விமர்சித்திருந்தாரு. குறிப்பா அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல எதிர்கட்சிகள் போராட்டம் பண்றாங்க இல்லையா, அந்த போராட்டங்கள்லாம் நசுக்கிற மாதிரி தான் திமுக அந்த போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சர்வாதிகாரமான ஒரு ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி கே. பாலகிருஷ்ணன் வெளிப்படையா திமுக அரசை விமர்சனம் செய்திருந்தாரு. அது நடந்து முடிஞ்ச ஒரு சில நாட்கள்லயே கே. பாலகிருஷ்ணன் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்படுறாரு. சிபிஎம் கட்சியின் புது செயலாளரா சண்முகம் நியமிக்கப்பட்டிருக்காரு. தமிழகத்தில் நடக்கும் திமுக ஆட்சியில் மக்களுக்காக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை தடையின்றி செயல்படுத்த வேண்டும். ஆனா கிராமத்துல பட்டா கேட்டு சிறு இயக்கம் போராட்டம் நடத்தினாலும் தெருமுனை கூட்டம் போட்டாலும் போலீஸ் அதுக்கு முதல்ல தடை போட்டு வழக்கு போடுறாங்க. முதல்வரை இந்த மாநாட்டின் வாயிலாக நான் கேட்கிறேன், தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி காட்டமா கே. பாலகிருஷ்ணன் முதல்ல பேசின காரணத்தினாலதான் அவரோட பேச்சுக்கு திமுக அரசு கிட்ட இருந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்திருந்தது. திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி கே. பாலகிருஷ்ணனோட பேச்சை வன்மையா கண்டிச்சிருந்தாங்க. ஒருவேளை இவர் தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக வந்து செயல்படுறாரு, பேசுறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கட்சி மேலிடம் அவர் மாற்றியிருந்தாலும் இப்ப புதுசா வந்திருக்க சண்முகமும் திமுக அரசை எதிர்த்து தைரியமா கேள்வி கேட்கிறாரே, அப்போ அவரையும் மாத்திருவாங்களா என்ன? கூட்டணியில இருந்தாலும் ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கிற தைரியம் எல்லா அரசுகளுக்கும் அவ்வளோ சீக்கிரத்துல வந்துராது. அந்த வகையில சிபிஎம்மை நம்ம பாராட்டியே ஆகணும். புதுசா வந்தவர் எப்படி இருப்பாருன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப தைரியமா திமுக அரசை விமர்சனம் செய்து அவர் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையின் மூலமாவே தெரியுது, இவரும் பாலகிருஷ்ணனை போலதான் அநியாயம் எங்க நடந்தாலும் அதை தட்டி கேட்பாரு அப்படிங்கிற அந்த உண்மை மக்களுக்கு புரிய வச்சுட்டாரு சண்முகம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.